Friends, welcome to Vasantham விளாக்ஸுங்க. இன்றைக்கி கொய்யா மரத்தோட அப்டேட் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். கொய்யா மரம் என்கிட்ட ஒரு அஞ்சு வருஷமாக இருக்குதுங்க. நல்லாவே காய்க்கும். இது சீசனல் கிடையாது, நம்மளுக்கு அடிக்கடி காய் வச்சுட்டே இருக்கும். இப்போ நல்லா காய் வைக்க ஆரம்பிச்சுதுங்க. இங்கே பாருங்கள், அங்கங்கே காய், அங்கங்கே பிஞ்சும் பூவுமாவே இருக்குது. இது வந்து நான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின செடிங்க. சின்னதாக ஒரு ஒன் ஃபிஃப்டின் வாங்கினேன். இப்போலாம் நல்லா சீப்பாகவே கிடைக்கிது. நம்ம மாடியிலேயே ம செடி வச்சு வ வளர்க்குற அளவுக்கு குட்டி குட்டி மரங்கள் நமக்கு எல்லா வகை மரங்களும் இப்போ நிறைய வருதுங்க. அந்த மாதிரி பார்த்து நீங்கள் காய் வாங்கி வச்சிங்கன்னா நம்மளுக்கு தோட்டத்தில் எப்பயுமே காய் இருக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த கொய்யா மரம்லாம் நம்மளுக்கு அடிக்கடி காய் கொடுக்குங்க, நல்லாவே இருக்கும். ஆனால் இது என்ன வெரைட்டிஸ் தெரியல. நான் படைப்பையில் ஒன் ஃபிஃப்டின் வாங்கினேன். ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி வாங்கினேன். நல்லாவே காய் வச்சுதுங்க. ஆனால் நல்லா இனிப்பு இருக்கும், நல்லா இனிப்பு இருக்கும். நம்மளுக்கு எதுவும் ரொம்ப மெயின்டனஸ்ஸு, பூச்சி தாக்குதல் எதுவுமே இருக்காது. நம்மளுக்கு கொய்யாலாம் ஈஸியாக நம்ம மாடியில் வளர்த்து சாப்பிட்லாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி பா பாட்டில் வைங்க. நாங்கள் கொஞ்சம் எடுத்த உடனே நம்ம பெரிய பாட்டில் இவ்வளோ பெருசு வைக்கணும்னு கிடையாது. மரம் வந்து வந்து அஞ்சு வருஷம் இருந்தனால பெரிய மரமாக நான் மாற்றினேன். இந்த மாதிரி சின்ன தொட்டியில் வச்சுட்டு இந்த மாதிரி பெரிய பாட்டில் மாற்றணும்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு நல்லாவே ஈல்டு கொடுக்குங்க. இது கொஞ்சம் பெரிய காயாக இருக்குது, கொஞ்சம் பெருசாகட்டும்னு சொல்லிட்டு விட்டு வச்சேன். ஆனால் நல்ல பெரிய மரமாக தாங்க, பெரிய காயாக தாங்க ஆச்சு. பட் வந்து இதில் வந்து பூச்சி இப்போ பனினால் நிறைய பூச்சி வைக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் அது ஒரு பூச்சி தாக்குதல் மாதிரி இருந்ததுங்க. நல்லா பெருசாகி நல்லா பழம் பெரிய பழமாக ஆயிடுச்சு. ரொம்ப இந்த பழம் நல்லா இனிப்பாகவும் இருக்குங்க, ரொம்ப அழகாகவும் இருந்ததுங்க. நிஜமாகவே ரொம்ப சைஸ் பெருசாகவும் இருந்தது, நல்லா இருந்ததுங்க. எல்லோரும் இந்த மாதிரி மாடி தோட்டத்தில் பழ மரங்கள் வாங்கி வச்சு அறுவடை பண்ணி விடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends.